ராயன் படத்துல dhanush, SJ Surya, Dushara Vijayan பல பேர் நடிச்சிருக்காங்க. AR Rahman தான் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. சன் பிக்சரோட ப்ரொடக்ஷன்ல dhanush இயக்கி நடிச்சிருக்க ராயன் படம் கிட்டத்தட்ட அவரோட 50வது படம் அப்படின்னே சொல்லலாம். ஹாலிவுட் லெவலுக்கு dhanush போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் இன்னும் கத்திய கையில இருந்து தூக்கி போடுறதா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் பாக்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்தை வச்சு தரமா ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காரு அப்படின்னு எல்லாருமே இப்போ கமெண்ட்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கான கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன வயசுல இருக்க காத்தவராயன், அதாவது dhanush வந்துட்டு அவங்களோட பேரண்ட்ஸ் சின்ன வயசுல சந்தைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்றதே தெரியல. ஆனா அவங்க திரும்பவே வரமாட்டாங்க. தெரிஞ்ச சாமியார் கிட்ட 2 தம்பி அண்ட் ஒரு தங்கையோட அடைக்கலம் போறாரு dhanush. பெண் குழந்தைய வித்துட்டு பணம் பார்க்க அந்த சாமியார் நினைக்கிறாரு. அவரை போட்டு தள்ளிட்டு selvaraghavanோட சரக்கு வண்டியில ஏறி சென்னைக்கு வந்துடுறாரு. மூத்த தம்பி சந்தீப் கிஷன் குடிஹாரன், தூங்கு மூஞ்சி உதவாக்கற, அவருக்கு ஒரு லவ்வர் வேற, அதுதான் அபர்ணா பாலமுரளி. ரெண்டாவது தம்பியா காளிதாஸ் ஜெயராம் இருக்காரு. இவங்க காலேஜ்ல படிச்சிட்டு இருக்காங்க. அங்க எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. அவங்களுக்கு பிரச்சனை வருது. மூணாவதா இருக்கிற தங்க தான் துஷாரா விஜயன். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இதுக்கு நடுவுல துரை சேது இடையே ஒரு கேங் வார் ஏற்படுத்தி தன்னோட பழி வாங்குற படலத்தை போலீஸ் அதிகாரியா இருக்க பிரகாஷ் ராஜ் சைலண்டாவே செய்யறாரு. தம்பிக்காக துரைய போட்டு தள்ளுற dhanush Sethu கிட்ட பகைய வளர்த்துக்காம இறுதியில என்ன ஆகுது அப்படின்றதுதான் இந்த ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தை கண்டிப்பா ஒரு டைம் பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்க இந்த படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.